Shankar இயக்கத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு வெளியான இந்தியன் திரைப்படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றது. அந்த படத்தில் சுகன்யா, மனிஷா கொய்ராலா, ஊர்மிளா, செந்தில், கவுண்டமணி ஆகியோர் நடித்திருந்தனர். முதல் பாகத்தின் வெற்றியை தொடர்ந்து இதன் இரண்டாம் பாகம் இருபத்தெட்டு ஆண்டுகள் கழித்து தற்போது வெளிவந்துள்ளது. லைகா நிறுவனம் தயாரிப்பில் ஷங்கர், kamalhaasan கூட்டணியில் வெளியாகியுள்ள இப்படத்தில் kajalagarwal, rakulpreetsingh, siddharth, priyabhavanishankar, Samuthirakani, bobbysimha உள்ளிட்டோர் நடித்துள்ளனர். முதல் பாகத்திற்கும் இதற்கும் இடையில் இருபத்தெட்டு ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் முந்தைய பரபரப்பையும் அனுபவத்தையும் இந்த படம் தருமா என்பதை பார்ப்போம். முதல் பாகத்தில் சேனாபதியாக வரும் கமல் சொசைட்டி மீது கோபமாக இருப்பார். அதேபோல் இதில் வரும் siddharth மற்றும் அவரது நண்பர்கள் இன்றைய சூழலில் இருக்கும் லஞ்சம், ஊழல் போன்ற விஷயங்களுக்கு எதிராக இன்றைய பவர்ஃபுல் சோசியல் மீடியா மூலம் போராடுகின்றனர். ஆனால் அவர்களால் எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை. ஆகையால் இந்தியன் தாத்தாவை வரவைக்க இவர்கள் எடுக்கும் முயற்சிகள் என்ன? இந்தியன் தாத்தா வந்தாரா? அவரால் என்ன மாற்றம் ஏற்பட்டது போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கும் படம்தான் இந்த இந்தியன். ஜீரோ டாலரன்ஸ் என்ற டேக் லைன் உடன் வெளியாகியுள்ள இந்த படத்தின் மைய கருவே இந்த காலகட்டத்தில் அது மிக முக்கியமானது என்பதுதான் சேனாபதி கேரக்டரின் கருத்து. தப்பு செய்தால் பெற்ற மகனாகவே இருந்தாலும் அதை பொறுத்து கொள்ள மாட்டார் என்பது முதல் பாகத்திலேயே தெளிவாக காட்டப்பட்டு இருந்தது. அதனுடைய தொடர்ச்சிதான் இந்த ஜீரோ டாலரன்ஸ். ஊழலுக்கு எதிராக இன்றைய அரசியல் சூழலில் இந்தியன் தாத்தா திரும்பி வந்தால் எப்படி இருக்கும் என்கிற கற்பனையே இந்த indian two. முதல் பாகத்தில் வெளியான திரைப்படம் தமிழ்நாட்டை மட்டுமே கதைக்களமாக கொண்டிருந்தது. ஆனால் இந்த பாகம் தேசிய அளவில் பயணிக்கிறது. முதல் பாகத்தில் இரட்டை வேடங்களில் வந்த கமல் இதில் எதிரிகளை பந்தாடுவதற்காக பல தோற்றங்களில் காட்சியளிக்கிறார். நூறு வயதை கடந்த இந்தியன் தாத்தா சண்டையிடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாவிட்டாலும் அவரை காட்சிப்படுத்திய விதத்தில் ரசிக்க வைக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு டசன் நட்சத்திரங்கள் நடித்துள்ள இந்த படத்தில் kamalhaasan மட்டுமே ஒளிர்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக நடிகர் siddharth சில இடங்களில் தனித்துவமாக தெரிகிறார். அதேபோல் படத்தில் வரும் எமோஷனல் காட்சிகள் எதுவுமே ஒர்க்அவுட் ஆகவில்லை. முதல் பாகத்தில் இருந்த கதையின் அழுத்தத்தை காட்டிலும் இதில் அதிக ஆக்ஷன் மற்றும் தொழில்நுட்ப வசதிகளை கொண்டு படமாக்கியதால் இந்த பாகத்தில் வரும் கதையில் பெரிய அளவில் எந்த வீரியமும் இல்லை என்பது நிதர்சனமான உண்மை.
சுஜாதா மற்றும் இ ஆர் ரஹ்மான் இல்லாத குறை படம் முழுவதும் தெரிகிறது. இந்த ஊழலை எதிர்க்கும் கதைக்களத்தை எப்படி மூன்றாம் பாகத்தில் சலிப்பு ஏதுமின்றி இயக்குனர் ஷங்கர் நகர்த்தப் போகிறார் என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது. மொத்தத்தில் இயக்குனர் ஷங்கரின் வழக்கமான திரைக்கதையே தனது நடிப்பால் kamalhaasanும் இசையால் anirudhும் ஒரு அளவிற்கு காப்பாற்றியுள்ள இந்த படத்தை ஒரு முறை பார்க்கலாம்.